இந்த தவெக தோழர்களினுடைய மனநிலை இருக்குல்ல, இவங்க என்னன்னா இந்த தலைவா படத்துல, பீஸ்ட் படத்துல, இதெல்லாம் விஜய் வந்து ஒரு மூன்று மணி நேரத்துல எல்லாவற்றுக்கும் ஒரு சொல்யூஷன் கொடுக்குறாருல, அந்த மாதிரிதான் அரசு இயந்திரம் இயங்கும்னு நினைச்சுக்கிறாங்க. விஜய் வருவாரு, ஒரே நாள்ல தமிழ்நாட்டை புரட்டி போடுவாரு, பாலாறும் தேனாரும் ஓடும்னு நினைச்சுதான் அந்த தம்பிகள் மஃப்ளரை தலையில கட்டிட்டு பைக்ல நாலு பேரை ஏத்திக்கிட்டு வர்றான். முதலமைச்சர் அங்கிருந்து விரைந்து இங்க வராரு, இவர் இங்கிருந்து விரைந்து அங்க ஓடுறாரு. இதுதான் யதார்த்தமான உண்மை. உங்க பொதுச் செயலாளர் எனக்கும் இந்த டூருக்கும் சம்பந்தமே இல்லைன்ட்டு ஓடிட்டாரு. இதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனா இவன் என்ன நினைக்கிறான்னா, கோர்ட்டுக்கு மட்டும் எங்க தளபதி வந்தா நிலைமை என்ன ஆகும் தெரியும்ல அப்படின்னு நினைக்கிறான். இந்த சினிமாட்டிக் தாட்ஸோடவே இந்த தோழர்கள் இருக்காங்க. இவங்களை பக்குவப்படுத்த வேண்டிய பொறுப்பில் இருக்கிற விஜய்க்கே அந்த பக்குவம் இல்லைங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. அவரே சினிமா வசனம் மாதிரி தானே மேடையில பேசிட்டு இருந்தாரு. இவ்வளவு கூட்ட நெரிசலில் இருப்பவர்கள் கூட்ட நெரிசலில் இருந்து விடுவிக்க வேண்டும் என்கிற கவலை இல்லாமல் லைட்டை போட்டு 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 ஆஃப் பண்ணி ஒரு தலைவன் ஒரு குரூர மனநிலையோடு செயல்பட, நான் தலைவன் சொல்றதே கேவலம். ஒரு மனிதன் இவ்வளவு குரூர மனநிலையோடு இயங்க முடியுமா? அந்த மனநிலையில் விஜய் இருக்கிற காரணத்தால் தான் விஜயோடு இருப்பவர்களும் அதே மனநிலையில் இருக்கிறாங்கன்னு நான் சொல்றேன். இன்னைக்கு போனை காதுல வச்சுக்கிட்டு நாங்க வந்து சட்டப்படி சந்திப்போம் சட்டப்படி சந்திப்போம்னு சொல்லிட்டு கேஷுவலா அந்த பெண் பத்திரிகையாளரிடத்துல அப்படி கடந்து போயிருக்க முடியாது. அவரால் அந்த விமான நிலையத்துல நின்று பேசி இருக்கிற ஒரு சூழலை சட்டம் உருவாக்கி இருக்க முடியும். அப்ப இந்த அச்ச உணர்வு அவருக்கு வராத காரணத்தால் தான், இந்த சட்டம் குறித்த புரிதலை ஏற்படுத்தாத காரணத்தால் தானே இது வந்தது. அப்போ தவறு செய்தவர்கள் இந்த தவறை உணரக்கூட தயாராக இல்லாத ஒரு சூழலை இங்கே தமிழ்நாடு காவல்துறை ஏற்படுத்தி இருக்குன்னா இது தமிழ்நாடு காவல்துறைக்கு இழுக்குன்ற நான். நாற்பத்தி ஒரு பேர் இன்றைக்கு மடிந்ததற்கு பிறகு அதை பயன்படுத்தி கூட்டணிக்குள் விஜயை கொண்டு வர முடியும் என்று சொன்னால் விஜயை எப்படி வேண்டுமானாலும் தங்களுடைய கைக்குள் வைத்துக் கொள்ளும் தானே. அண்ணா ஹசாரேவாக அல்ல, அரவிந்த் கெஜ்ரிவாலாக கூட விஜயை மாற்றுவதற்கு பாஜக தயாராக இருக்கும். அதில் ஒன்றும் மாறுபட்ட கருத்தே இல்லை.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் திராவிட இயக்க சிந்தனையாளர் மரியாதைக்குரிய vallam basheer sir தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
மாண்புமிகு நீதியரசர் ஒரு உத்தரவை பிறப்பிக்கிறார். அப்ஜெக்ஷன் இருந்துச்சுன்னா நிச்சயமா அவங்களுக்கு உச்சநீதிமன்றம் செல்வதற்கு அவங்களுக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்கு. சட்டம் அப்படி சொல்லுது. ஆனால் மாறாக நீதியரசர் மீது நேத்துல இருந்து பாக்குறோம், சோசியல் மீடியாஸ்ல டிவிகேனுடைய யாரெல்லாம் டிவிகேல இருக்காங்களோ அவங்கெல்லாம் வந்து தொடர்ச்சியா வந்து அந்த விமர்சனம் வைக்கிறாங்க. நாக்கூசும் அளவிற்கு நீ மாண்புமிகு நீதியரசர் மீது விமர்சனம். இந்த விமர்சனத்தை எப்படி பாக்குறது? இப்போ யூடியூபரும் ஒருத்தர் வந்து பிரபல யூடியூபர் மாரிதாஸ் அவர்களும் வந்து கைதாகி இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது.
இது மா- நீதியரசர் மீது அட்டாக் பண்றது அது அது அவங்களுடைய அரசியல் புரிதலற்ற தன்மையை வந்து உணர்த்துதா?
நீங்க யாரோ ஒருத்தர் கைது செய்திருக்காங்க, அவர் பேர்லாம் எனக்கு தெரியல யாருன்னு. அதே நேரத்துல இந்த தவெக தோழர்களினுடைய மனநிலை இருக்குல்ல, இவங்க என்னன்னா இந்த தலைவா படத்துல, பீஸ்ட் படத்துல, இதெல்லாம் விஜய் வந்து ஒரு மூன்று மணி நேரத்துல எல்லாவற்றுக்கும் ஒரு சொல்யூஷன் கொடுக்குறாருல, அந்த மாதிரிதான் அரசு இயந்திரம் இயங்கும்னு நினைச்சுக்கிறாங்க. இல்ல சார், நீங்க சிரிக்க கூடாது, இதுதான் யதார்த்தமான உண்மை. அவர்களினுடைய மனநிலை அந்த சினிமாட்டிக் தாட்ஸோட தான் இருக்கு. விஜய் வருவாரு, ஒரே நாள்ல தமிழ்நாட்டை புரட்டி போடுவாரு, பாலாறும் தேனாரும் ஓடும்னு நினைச்சுதான் அந்த தம்பிகள் மஃப்ளரை தலையில கட்டிட்டு பைக்ல நாலு பேரை ஏத்திக்கிட்டு வர்றான். இதை நான் களத்துல பார்த்தேன் நாகப்பட்டினத்துல. யதார்த்தமான உண்மை இதுதான். இப்ப இந்த மனநிலையில இருக்கிற ஏ தளபதி வந்து நீதிமன்றத்துல ஏறுனா என்ன ஆகும் தெரியுமான்னு சோசியல் மீடியால பேசிட்டு இருக்கான். தளபதி வந்து இங்க மரணம் நடந்த உடனே தலைதறிக்க ஓடி போய் சென்னையில உட்கார்ந்தாருன்றதுதான் யதார்த்தமான உண்மை. முதலமைச்சர் அங்கிருந்து விரைந்து இங்க வராரு, இவர் இங்கிருந்து விரைந்து அங்க ஓடுறாரு. இதுதான் யதார்த்தமான உண்மை. உங்க பொதுச் செயலாளர் எனக்கும் இந்த டூருக்கும் சம்பந்தமே இல்லைன்ட்டு ஓடிட்டாரு. இதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனா இவன் என்ன நினைக்கிறான்னா, கோர்ட்டுக்கு மட்டும் எங்க தளபதி வந்தா நிலைமை என்ன ஆகும் தெரியும்ல அப்படின்னு நினைக்கிறான். இந்த சினிமாட்டிக் தாட்ஸோடவே இந்த தோழர்கள் இருக்காங்க. இவங்களை பக்குவப்படுத்த வேண்டிய பொறுப்பில் இருக்கிற விஜய்க்கே அந்த பக்குவம் இல்லைங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. அவரே சினிமா வசனம் மாதிரி தானே மேடையில பேசிட்டு இருந்தாரு. கலை யதார்த்தத்தை அவர் உணர்ந்திருந்தா தானே சார் அவர் சொல்லுவாரு தன்னுடைய தம்பிமார்களுக்கு. அவர்களை ஜனநாயகப்படுத்துவதற்கு உங்களுக்கு ஜனநாயகம் தெரிஞ்சிருக்கணும்ல, அதுக்கு நீங்க முதல்ல ஜனநாயகத்தை படிச்சிருக்கணும்ல. இப்ப விஜயே எனக்கு தெரிய என்ன டவுட்னா, என்னடா என்னை விட மாட்டேன்றாங்களே, டெல்லியில இருந்தெல்லாம் வேற நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்றாங்களே, நம்ம நேரா போனா இந்த நீதிபதியை நாக்கப்படுங்கிற மாதிரி நாலு வார்த்தை கேட்டுடலாமே. பல கருப்பையாவை ஒரு படத்துல கேள்வியா கேட்பாரு விஜய். அது மாதிரி நம்ம போய் நேரடியா கேட்டுடலாம் இந்த நீதிபதிகளை, என்னையா நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டு அதை ஒரு ஷூட் எடுத்து சோசியல் மீடியால போட்டா நல்லா வைரல் ஆகுமேன்னு அவர் இப்ப நினைச்சிட்டு இருப்பாரு. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் அரசியல் என்றால் அந்த சினிமாவோடு அப்படியே இருக்கிறது.
ம்.
நம்ம பேசுகிற வசனங்கள் அதன் மூலமாக இல்லைன்னா இவ்வளவு கூட்ட நெரிசலில் இருப்பவர்கள் கூட்ட நெரிசலில் இருந்து விடுவிக்க வேண்டும் என்கிற கவலை இல்லாமல் லைட்டை போட்டு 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 ஆஃப் பண்ணி ஒரு தலைவன் ஒரு குரூர மனநிலையோடு செயல்பட, நான் தலைவன் சொல்றதே கேவலம், ஒரு மனிதன் இவ்வளவு குரூர மனநிலையோடு இயங்க முடியுமா? அந்த மனநிலையில் விஜய் இருக்கிற காரணத்தால் தான் விஜயோடு இருப்பவர்களும் அதே மனநிலையில் இருக்கிறாங்கன்னு நான் சொல்றேன். அவங்களுக்கு கோர்ட்டோட சீரியஸ்னஸ் தெரியல, சட்டத்தினுடைய பிடி என்னன்னு தெரியல. பெங்களூருக்கு செல்கிற போது முதலமைச்சராக போனவர் ஜெயலலிதா, பரப்பன அக்ரஹாரத்திலிருந்து அவர் சிறை கொட்டடியில் பூட்டப்படுகிற போது அவர் முதலமைச்சர் அல்ல. இதுதான் சட்டத்தினுடைய வலிமை. ஒரு முதலமைச்சரை ஒரு நொடி பொழுது தீர்ப்பில் நிராயுதபாணியாக மாற்றுகிற வல்லமை சட்டத்துக்கு இருக்கு. இது இவங்களுக்கு தெரியலன்ற. இன்னொன்று, நேற்றைக்கு நான் கூட பார்த்தேன், அந்த கட்சியினுடைய முக்கியமான நிர்வாகி என் தம்பி தான் அவன், எனக்கு என் மீது ரொம்ப அன்பு கொண்ட தம்பி, அடிக்கடி தொடர்புல இருக்கிறவன். நான் கூட நேற்று பேசணும்னு நினைச்சேன். அந்த தம்பி நேற்று வந்து ரொம்ப அழகா ஒரு ஸ்டேட்டஸ் ஒண்ணு போட்டுட்டு டெலீட் பண்ணிட்டான். என்ன கேட்கிறான்னா, நீதிபதிகள் ஜுடிஷியரியில கருத்து தெரிவிக்கலாமான்னு கேட்க, காலங்காலமா ஜுடிஷியரியில அப்படி ஒண்ணு இருக்கப்பா, கருத்து தெரிவிக்கிறது. கருத்து என்பது வேறு, நீதிபதிகளுக்கென்று ஒரு பார்வை பர்சனலா இருக்கும் சார், பர்சனல் கன்சர்ன் ஒண்ணு இருக்கும் ஜட்ஜஸ்க்கு. அது வந்து ஜுடிஷியரியில இன்க்ளூடடான்னு கேட்டா ஜுடிஷியரியில இன்க்ளூடட் இல்ல. அதே நேரத்துல ஜுடிஷியரியில அதை வந்து டினே பண்ணவும் இல்லை. அதையும் நீங்க பார்க்கணும். சட்டத்துல இடம் கொடுத்துருக்காங்க, அப்ப சட்டத்துல மறுத்திருக்காங்களான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம், ம்.
அதனாலதான் காலங்காலமாக நீதிபதிகள் தங்களுடைய பார்வையை ஒரு வழக்கு குறித்து சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். நீங்க வந்து இதுல பாத்தீங்கன்னா, மீடியாஸ்ல பாத்தீங்கன்னா ஸ்க்ரோல் போயிட்டே இருக்கும், நீதிபதிகள் கருத்து, நீதிபதிகள் விளக்கம், நீதிபதிகள் கேள்வின்னு போகும். இது ஜுடிஷியரிக்கு உட்பட்டதில்லை, ஜுடிஷியரிக்கு அப்பாற்பட்டதுதான். அதே நேரத்தில் அவர்கள் கருத்தே தெரிவிக்க கூடாது. ஒரு நீதிபதி கருத்தே தெரிவிக்க கூடாது, கருத்து சுதந்திரமே நீதிபதிக்கு இருக்கக்கூடாதுன்னு பேசுகிற அளவுக்கான மனப்பக்குவம் இவர்களிடத்துல இருக்குன்னு சொன்னா, இவர்கள் எந்த அளவுக்கு மோசமான சூழலில் இருக்கிறார்கள். இவர்களுக்கு அரசியல் என்றால் என்னன்னு தெரியல, சட்டம்னா என்னன்னு தெரியல, நீதித்துறை எப்படி செயல்படும்னு தெரியல. அவ்வளவு மோசமான நிலையில் அவர்கள் இருக்கிறார்கள். எனவே இவர்கள் எல்லோருக்கும் ஒரு சைக்காட்ரிக் ட்ரீட்மெண்ட் கொடுத்துறதுதான் நல்லதுன்னு நினைக்கிறேன், விஜய் உட்பட. இப்ப அதுதான் தேவைப்படுது. இவங்களை முதல்ல இவங்களுடைய மென்டாலிட்டியை மாத்தணும். எப்பா நீங்க எல்லாம் வந்து வாழ்ந்து கொண்டிருப்பது தமிழ்நாடு, இது சட்டத்தின் ஆட்சி, இது சட்டத்தின்படி நிறுவப்பட்டிருக்கிற அரசு, இங்க இப்படிதான் செய்யணும், ஐபிசி செக்ஷன் இப்படி எல்லாம் இருக்கு அப்படிங்கிறத முதல்ல அவங்களுக்கு சொல்லணும்.
ம். ம். ம்.
அவங்களுக்கு சைக்காட்ரிக்கா ட்ரீட்மெண்ட்ஸ் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அதன் பிறகுதான் இதன் மூலமாக மாற்றத்தை கொண்டு வர முடியும் என்றுதான் நான் உறுதியாக நம்புறேன்.
இப்ப நீங்க பேசும்போது கூட சொல்லியிருந்தீங்க, Aadhav Arjuna இந்த காலையிலே கொடுத்த அந்த பிரஸ் மீட் சம்பந்தமாக. அவ்வளவு ரொம்ப கேஷுவலா ரொம்ப பேசிட்டு அதை அப்படியே கடந்து போறாரு. இந்த மாதிரி நாங்க உண்மையை நாங்க வந்து உண்மை வெல்லும், நிச்சயமாக வந்து நாங்க அதுக்குண்டான லீகல் ஃபைட் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் போய்கிட்டு இருக்கிறாரு. நீதிமன்றமும் நாங்கள் ஒவ்வொன்றையும் நாங்கள் சொல்ல வேண்டுமா, வழக்கு பதிவு செய்ய வேண்டும், ஒ-, ஒ-, எங்களுடைய உத்தரவுக்காக ஒவ்வொன்றிற்கும் நீங்க வெயிட், வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களா அப்படின்ற மாதிரி மாண்புமிகு நீதியரசரும் நேற்று வந்து கேட்டிருக்கிறாரு. பஸ்ஸை பறிமுதல் செஞ்சிருக்கணும் உட்பட எல்லா விஷயங்களையும் வந்து கேட்டிருக்கிறாரு. நீதிமன்றம் Aadhav Arjuna வோட ட்வீட்டை காண்பித்த பிறகு உரிய நடவடிக்கையை நீங்கள் எடுக்கலாம் என்ற ஒரு கருத்தையும் கூறிவிட்டார்கள். ஏற்கனவே சைபர் கிரைம், சென்னை சைபர் கிரைம்லையும் அவர் மீது வழக்கு தொடுக்கப்பட்டிருந்தது. இன்னமும் ஏன் சுணக்கம், ஏன் எந்த தயக்கம்? Aadhav Arjuna ஒரு ப்ரோவோக் பண்ணும் விதமாக, ஒரு தூண்டும் விதமாக அவ்வளவு மோசமான ஒரு பதிவை வந்து போட்டுவிட்டு அழைத்திருக்கிறார். அது இன்னமும் வந்து சமூக வலைதளங்கள்ல வந்து உலாவிக் கொண்டுதான் இருக்கின்றன. அப்போ சமூகத்துல இப்ப ஏதேனும் யாராவது ஒரு த-, தவெக தொண்டன் ஒரு உணர்ச்சி வசப்பட்டு ஏதோ ஒரு அசம்பாவிதத்துல ஈடுபட்டான் அப்படின்னா, அப்ப அதுவும் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருக்கு வந்து இந்த ஆட்சிக்கு ஒரு அவப்பெயராகத்தானே அமைந்து விடும். அப்ப அதெல்லாம் கருத்துல கொள்ளலையே அந்த அரசுங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
அதாவது தேச பாதுகாப்பு சட்டத்திலேயே கைது செய்வதற்கான எல்லா முகாந்திரங்களும் இருக்கின்றன. ஏன்னா அவருடைய கருத்து அத்தகைய கருத்தாகத்தான் வெளிப்பட்டது. நான் நேற்றைக்கு கூட ஒரு ஊடகத்தில் பேசுகிற போது அதைத்தான் சொன்னேன். நீங்களோ நானோ அந்த கருத்தை பேசியிருந்தால் காவல்துறை இதே அணுகுமுறையைத்தான் கையில் எடுக்குமா என்று கேட்டேன். அப்ப காவல்துறையினுடைய அணுகுமுறையில் ஏன் இவ்வளவு தொய்வு இருக்கிறது? அவ்வளவு பாதுகாப்பும் அவர்களுக்கு கிடைக்கப்பெறுகிறது என்று சொன்னால் அவர்கள் என்ன வானத்திலிருந்து வந்திருக்கிற தேவதூதர்களா என்கிற கேள்விதான். இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி பத்திரிகையாளர்கள் வீட்டு வாயிலில் வந்து நிற்கிறாங்க. ஏன் இங்க நின்னுட்டு இருக்கீங்க, வாங்க வந்து சாப்பிடுங்க, ஏதாவது சாப்பிட்டு போங்க, இவங்களுக்கு ஏதாவது சாப்பிட கொடுங்க பண்ண. அவர்கள் ஒன்றும் யாசகர்கள் அல்ல, பத்திரிகையாளர்கள் ஜனநாயகத்தினுடைய நான்காவது தூணை தாங்கி பிடிக்கக்கூடியவர்கள். அவங்கள அன்னைக்கு நீங்க அப்படி பேசுனீங்க. அதன் பிறகு நடவடிக்கை எடுத்திருந்தால் அந்த பூர்ஷ்வா மனநிலையில் மாற்றம் இருந்திருக்கும். இன்னைக்கு போனை காதுல வச்சுக்கிட்டு நாங்க வந்து சட்டப்படி சந்திப்போம் சட்டப்படி சந்திப்போம்னு சொல்லிட்டு கேஷுவலா அந்த பெண் பத்திரிகையாளரிடத்துல அப்படி கடந்து போயிருக்க முடியாது அவரால். அந்த விமான நிலையத்துல நின்று பேசி இருக்கிற ஒரு சூழலை சட்டம் உருவாக்கி இருக்க முடியும். அப்ப இந்த அச்ச உணர்வு அவருக்கு வராத காரணத்தால் தான், இந்த சட்டம் புரித புரிதலை ஏற்படுத்தாத காரணத்தால் தானே இது வந்தது. அப்போ தவறு செய்தவர்கள் இந்த தவறை உணரக்கூட தயாராக இல்லாத ஒரு சூழலை இங்கே தமிழ்நாடு காவல்துறை ஏற்படுத்தி இருக்குன்னா இது தமிழ்நாடு காவல்துறைக்கு இழுக்குன்ற நான். அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டு காவல்துறையை கையில் வைத்திருக்கிற தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் சேர்த்தே இழுக்கு. காவல்துறை போய் ஓட்டு கேட்காது, காவல்துறை மக்களிடத்துல போய் நிக்க போறதில்ல, மாத சம்பளத்தை வாங்கி பாக்கெட்ல வச்சுட்டு போயிடும். தேர்தல் வந்தால் வீதிக்கு வர வேண்டிய இடத்தில் இருப்பவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். ஒன்று மட்டும் நிச்சயம், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரை நான் கனிவோடு கேட்கிறேன், உங்களுக்காக பேசுகிறவன் என்கிற முறையில் கேட்கிறேன், உங்களுக்காக இயங்குகிறவன் என்கிற முறையில் கேட்கிறேன், மீண்டும் மீண்டும் காவல்துறையினுடைய இந்த தவறை ஒப்புக்கொண்டு கடந்து விடாதீர்கள். இந்த விவகாரத்திலாவது காவல்துறை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கவில்லை என்று சொன்னாலும் வெறும் கரங்களை கொண்டாவது ஒடுக்க சொல்லுங்கள். அவர்கள் கரங்கள் இவர்களுக்கு எதிராக உயரவே மறுக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இதே நிலை தொடருமானால் சினிமால வர விஜய் தான் யதார்த்தமான விஜய்னு மக்கள் நம்ப ஆரம்பிச்சிருவான். இது பெரிய பேராபத்துல போய் முடிஞ்சிடும், ஜனநாயகத்துக்கு இழுக்கு.
ம். இப்ப கூடுதலா சந்தேகம் ஏன் வருதுன்னா, இப்ப லடாக்ல இதே போலதான் ஒரு நபர் கடந்த வாரம் வந்து சோனம் வாங்சுக் என்பவர் எக்ஸாக்டா இந்த வார்த்தை தான் பயன்படுத்தினாரு. இப்ப அவர் என்எஸ்ஏ நேஷனல் செக்யூரிட்டி ஆக்டின் படி இப்ப உள்ள இருக்கிறாரு. இப்போ அது ஒரு லீகல் ஃபைட் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. இதே மாதிரிதான் இவரும் பதிவு செஞ்சிருக்கிறாரு. பிஜேபியாவது குறைந்தபட்சம் பாத்தீங்களா தேச துரோக வழக்கு சும்மா சாதாரணமா கருத்து தெரிவிக்கிறவங்களாம் ஹெச் ராஜா கை நீட்டி ஆன்டி இண்டியன்னுவாரு. இவரெல்லாம் வந்து ஆன்டி இண்டியன் ஒரு பழி வாங்கல. இவரு இவரு பேசாம சராசரியா நடந்து போறாரு, உத்தரகாண்ட்ல இருக்கிறாரு, கேஷுவலா வந்து ப பிரஸ்ஸையும் பார்த்துட்டு போறாரு அப்படின்னா, இப்போ இதுல பிஜேபி ஏதேனும் வந்து இவரை இயக்குகிறதா? இல்ல இவரை போட வைத்திருக்கிறதாங்கிற சந்தேகங்களும் எழுப்புறாங்களே அரசியல் விமர்சகர்கள்.
என்ன சார் இன்னுமா சந்தேகம் எழுது? பிக்சர் தான் ரொம்ப கிளியரா இருக்கு. ஹேம மாலினியே அந்த குழுவுக்கு தலைமை தாங்க போட்டது. அந்த குழு வந்து இங்கே பத்திரிகையாளர்களை சந்திக்கிற போது ஸ்போக்ஸ் பர்சனா மாறின அண்ணாமலையினுடைய பேச்சு, டிவிகேவுடைய ஸ்போக்ஸ் பர்சனா மாறிட்டார் அவர் அன்னைக்கு. மாறிய பேச்சு, ஹெச் ராஜாவினுடைய திடீர் கரிசனம், பாரதிய ஜனதா கட்சியினுடைய அந்த பாதுகாப்பு கேடயம், பாரதிய ஜனதா கட்சி வரிந்து கட்டி கொண்டு ஆதரவு தெரிவிக்கிற இந்த சூழல், இவை எல்லாமும் நீங்கள் கணக்கிட்டு பார்த்தால் சந்தேகம் அல்ல, தெல்ல தெளிவாக இது முடித்து வைக்கப்பட்ட கதைதான். எனவேதான் காவல்துறை ஒரு அடி பின்வாங்குது. இப்ப என்னன்னா, காவல்துறை ஏன் பின்வாங்குதுங்கிறது நல்லா தெரியும். ஆனா காவல்துறை யாருடைய கட்டுப்பாட்டுல இருக்குதுங்கிறதை இப்ப முதலமைச்சர் நிரூபிச்சாக வேண்டிய கட்டாயம் இருக்கு. அதைத்தான் நான் சொல்றேன். இப்ப என்ன பிரச்சனைன்னா, செட்டிங்க்கு பிஜேபி தான் சார், பிஜேபி செட்டிங் தான் காரணம். இப்ப பிஜேபி செட்டிங்ல இருந்தா இவ்வளவு சேஃபர் ஜோன்ல இருக்க முடியும்னா எல்லாரும் பிஜேபி செட்டிங்க்கு போயிடுவாங்க. அப்ப பிஜேபி தான் பெருசு.
ஜனநாயக சட்டத்துக்குள்ள கூட போயிருன்றீங்க அந்த பக்கம்.
நான் நினைக்கிறேன் திமுக பெருசுன்னு நினைக்கிறேன். நான் திமுக பெருசுன்னு நினைக்கிறேன் சார். ஏன்னா எங்க முதலமைச்சர் தான் சொன்னாரு, என்ன மீறி உங்களை யாரும் தொட முடியாது, நீங்க பாதுகாப்பா இருங்கன்னு சொன்னார். அந்த நம்பிக்கையில நான் இருக்கேன், காலரை உயர்த்திட்டு எங்க முதலமைச்சர் இருக்காருன்னு. இப்ப பிஜேபி தான் பெருசுன்னா எனக்கு பயம் வந்துருச்சு. இப்போ உண்மையாக சொல்றேன், எனக்கு பயம் வந்துருச்சு. பிஜேபி தான் பெருசு. தேசத்துக்கு எதிரான அச்சுறுத்தலை கூட விடுத்து விட்டு பாஜகவினுடைய அரவணைப்பில் ஒருவரால் பக்குவமாக இருக்க முடியும் என்று சொன்னால் இங்கே யாருடைய கரம் உயர்ந்தது என்கிற கேள்வி எழுந்திருக்கிறது. இதற்கு முதலமைச்சர் விடை சொல்வார் என்று நான் நம்புறேன்.
இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ நேற்று தினம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் பல சார்ஜஸ் வந்து முன் வச்சிருந்தார் திரு விஜய் அவர்கள் மீது. அதையும் நீங்க சுட்டிக்காட்டி நீங்க அதுல உடன்பட்டு பல விஷயங்கள் நீங்க பேசியிருந்தீங்க. குறிப்பா அவரு ஒரு விஷயத்த முன் வச்சிருந்தாரு. அண்ணா ஹசாரே போல தமிழ்நாட்டில் விஜய் அவர்கள் வந்து களமிறக்கப்படலாம் அப்படிங்கிற ஒரு கருத்த வந்து முன் வச்சிருந்தாரு. அப்படி ஒரு ஹிடன் அஜெண்டா இருக்குமா? இந்த ஆட்சிக்கு எதிராக அ ஒரு களங்கத்தை ஏற்படுத்தி, ஒரு ஆட்சி மாற்றத்திற்கு விஜயை ஒரு கருவியாக பயன்படுத்தி தமிழ்நாட்டில் அவர்கள் என்ன செய்துவிட முடியும்? இது இது திருமாவளவன் எதை கருத்தில் வச்சு சொல்றாரு? நிறைவான கருத்து.
ஒரு ஐடியாலஜிக்கல் லீடர் அண்ணன் திருமாவை பொறுத்த வரைக்கும் அவருக்கு தமிழ்நாட்டினுடைய தேர்ட் ப்ராசஸ் எப்படி இருக்குங்கிறதெல்லாம் நல்லா தெரியும். அதே நேரத்துல பாரதிய ஜனதா கட்சியினுடைய முயற்சிகளை அவ்வளவு எளிதாக கடந்து விடக்கூடாது என்பது பல நேரங்களில் அரசியல் களத்தில் நிரூபிக்கப்பட்டிருக்கிற செய்திகளாக இருக்கிறது. எவ்வளவு பெரிய விலை கொடுத்தேனும் எதையும் சாதிக்கக்கூடிய வல்லமையை அந்த அமைப்பு பெற்றிருக்கிறது. அதற்கு அதிகாரம் பெரிய அளவில் துணை நிற்கிறது. இப்ப கூட நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, கண்ணீரில யாராவது உப்பெடுப்பார்களா என்று கேட்டால் உப்பெடுக்க மாட்டார்கள். ஆனால் பாஜக அதை செய்கிறது. நாற்பத்தி ஒரு பேர் இன்றைக்கு மடிந்ததற்கு பிறகு அதை பயன்படுத்தி கூட்டணிக்குள் விஜயை கொண்டு வர முடியும் என்று சொன்னால் விஜயை எப்படி வேண்டுமானாலும் தங்களுடைய கைக்குள் வைத்துக் கொள்ளும் தானே. அண்ணா ஹசாரேவாக அல்ல, அரவிந்த் கெஜ்ரிவாலாக கூட விஜயை மாற்றுவதற்கு பாஜக தயாராக இருக்கும். அதில் ஒன்றும் மாறுபட்ட கருத்தே இல்லை.
ம்.
அந்த வலிமையை அண்ணன் உணர்ந்திருக்கிறார். ஏன்னா அண்ணன் தான் ஒரு தடவை ஒரு மேடையில சொன்னாரு, நீங்க வந்து மோடியையும் அமித்ஷாவையும் எளிதாக நினைத்து விடாதீர்கள், அவங்க ரொம்ப டெடிகேட்டடா ஒர்க் பண்றாங்கன்னாரு. இது வந்து பாராட்டு பத்திரம் அல்ல, அவர்கள் செயல்படுவதை போல நாமும் செயல்பட வேண்டும் என்பதை அண்ணன் எச்சரிக்கையாக சொன்னார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
நம்முடைய எதிரிகளுடைய பலத்த அவர் வந்து மதிப்பிடுறார்.
எனவே அவருடைய ஆமா சார், நீங்க வந்து மாற்றான் வலிமை உணர்ந்துதான் சண்டைக்கு போகணும். மாற்றான் வலிமை உணராமல் போருக்கு போனீங்கன்னா நிராயுதபாணி ஆகிடுவீங்க. நிராயுதபாணியாக ஆயிடுறீங்கிறத தாண்டி போரில் வீழ்த்தப்படுவீர்கள். இதுதான் கடந்த காலத்துல நடந்திருக்கு. அப்போ நீங்க வந்து எந்த அளவுக்கு எதிரியை கணக்கிட்டு வைத்திருக்கிறீர்களோ அப்பதான் நீங்க உங்களை பலப்படுத்திக் கொள்ள முடியும். அந்த வகையில் எதிரியை சரியாக கணக்கிடக்கூடிய தலைவராக அண்ணன் திருமா இருந்திருக்கிறார். எனவே அவர் கருத்து வலிமையுள்ள கருத்தாக இருக்கும் என்று நான் உறுதியாக நம்புறேன்.
அ நிச்சயமா சார். அ இந்த கரூர் அ துயர சம்பவம் விவகாரம் சம்பந்தமாக இப்போது சமகாலத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய பல அதிரடி திருப்பங்கள், நீதிமன்றத்தினுடைய தீர் அ உத்தரவுக்கு பிறகு நடந்த பல அதிரடி திருப்பங்கள், இதனுடைய ஹிடன் பாலிடிக்ஸ் இது சம்பந்தமா பல விஷயங்கள் எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றிகள் சார்.
நன்றி.